அருமை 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 அருமை. சரி, அதாவது திரும்பவும் நான் சொல்ல ஆசைப்படுவது என்னவென்றால், இந்த காலகட்டத்தில் ஒரு மாணவன் இணையத்தை விட நூலகம்தான் சிறந்தது என்று சொல்வதை நிச்சயமாக பாராட்ட வேண்டும். ரொம்ப சிறப்பானது. அவருடைய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக என்னவென்று சொன்னால், புத்தகத்தை படிக்கும்போது 5000 நியூரான்கள் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் இணையத்தின் வழியாக நாம் பார்க்கும்போது 2000 நியூரான்கள் மட்டுமே வேலை செய்கிறது என்ற ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு கருத்தை வைத்திருக்கிறாங்க. சிறப்பு. அதே மாதிரி கண் பார்வை மங்கிடும், மனசு கெடுவதற்கான வாய்ப்பு இணையத்தில் நிறைய இருக்கிறது. ஸோ நல்லது, சிறப்பு. இதற்கான பதிலை சொல்வதற்காக இணையம் என்ற அணியிலிருந்து யார் வருகிறார் என்று பார்ப்போம். அதாவது இணையம் என்ற அணியில் முதன் முதலாக முனைவர் அக்ஷயா அவர்கள் வருகிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்கம்மா. என்ன என்று சொல்ல வேண்டும் என்றால், இதுதான் எங்களுடைய தலைமுறையை சேர்ந்த கிட்டத்தட்ட எங்கள் தலைமுறையை சேர்ந்தவங்க இணையம் தேவை, இணையம்தான் அப்படின்னு என்று சொல்வதற்காக வந்திருப்பது வாழ்த்துகிறோம். வாங்கம்மா, வாங்க, உங்களுடைய கருத்து சொல்லுங்க, வாங்க.
தமிழன்னைக்கு என் முதல் வணக்கம். உலக தமிழ் பண்பாட்டினர் குடும்பத்தினருக்கும் இதயத்தாலும் இணையத்தாலும் இணைத்திருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மறுவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவை விரிவு செய்வதில் இன்றும் என்றும் துணையாய் இருப்பது இணையமே. ஐயா சொல்ற மாதிரி மிதுன் பேசுறது நல்லாதான் இருந்தது. ஆனா ஒரு மிதுன் தான் இன்னைக்கு வந்து நூலகத்தை பத்தி பேசுறாரு. ஓராயிரம் மித்துன்கள் இணையத்தை பத்தி தான், இணையத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் அறிந்த ஒன்றுதான்,
போயிட்டு இருக்காங்க. உண்மைதான், உண்மைதான்.
சொல்லவில்லை. ஆனாலும் இன்றைய சூழ்நிலை என்று பார்க்கின்ற பொழுது இணையத்தினால்தான் அனைத்துமே அறிவினை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. மிதன் சொல்ற மாதிரி அந்த நூலகத்தையே நம்ம வந்து அந்த இணையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டோம் இல்லைங்களா? இணையத்துக்குள்ள கொண்டு வந்து இன்னைக்கு காலேஜுக்குள்ள செல்லெல்லாம் கொண்டு போக கூடாதுன்னு சொல்ல இதை தாண்டி நம்ம செல்லுக்குள்ளேயே காலேஜை கொண்டு வந்து நடத்திட்டு இருக்கிறோங்க இன்றைய சூழலிலே. இந்த சூழல்
ஆமா ஆமா ஆமா, மாறாது.
செல்லுக்குள்ள நம்ம காலேஜை கொண்டு வந்துட்டோம். இது ஒரு நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டாலும் கூட இது ஆராயப்பட வேண்டிய கருத்து. என்ன வளம் உழவுகின்ற திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படிங்கிற மாதிரி இந்த கணிப்பு அந்த இணையத்துல இல்லாத விஷயங்களே இல்லைங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அந்த நூலகத்தையே நம்ம அப்படியே கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு பிளைட்ல போனா படிக்க முடியுமா அப்படின்னா பிளைட்ல போகாதீங்க, மற்ற இடங்கள்ல போகின்ற போது நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நடக்குது, உடனே கூட நம்ம உடனே செய்திகளை தெரிஞ்சுக்கொள்றோம்.
சரி, உடனுக்குடன்.
அந்த இணையம் கட்டானா கூட உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இணையம் ஏதுவாக இருக்கின்றது. அதே மாதிரி 5000 500 கிலோமீட்டர் 5000 கிலோமீட்டர் அதை தாண்டி இருக்கின்ற ஒரு உறவுகளை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வீடியோக்கள்ல உடனுக்குடன் பார்க்கிறோம். போய் போய் சேரணும்னா எவ்வளவு நாள் ஆகுன்னு தெரியாது. ஆனா உடனுக்குடன் அந்த இணையத்திலே இன்றைய அறிவு என்பது பெருகி கொண்டுதான் இருக்கிறது என்று என்னுடைய கருத்தினை முன்வைக்கிறேன் ஐயா.
ஒரு காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்வதற்கு நம்ம நடந்து போகணும், இல்லாட்டி யாராவது சொல்லி விடணும் அப்படிங்கிற ஒரு சூழல் எல்லாம் மாறி இன்னைக்கு நம்ம வந்து புறாவை தூது விட்டுட்டு ரயில தூது விட்டுட்டு இருந்த காலமெல்லாம் போய் இமெயில், அந்த ஜிமெயில் அப்படிங்கிற நோக்குல போயிட்டு இருக்கும்போது இன்றைய அறிவு என்பது இணையத்தால் தான் இருக்கின்றது. அன்றைய அறிவு வந்து அன்றைய காலகட்டங்களுக்கு மட்டுமே ஏற்புடையதாக இருந்தது. ஆனா இன்று என்று சொல்கின்ற போது இந்த அறிவினை நோக்கி தான் எல்லாருமே இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத முன்வைக்கின்றன ஐயா. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னாங்க. அறிவை விரிவிசை அகண்டமாக்கு விசால பார்வையை விழுங்கு மக்களை என்று பாரதிதாசன் கூறினார். அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாமே நம்மளை விழுங்கி கொண்டிருப்பது இணையம்தான் என்று சொல்வேன். ஏன்னா அந்த தமிழ்ல பாத்தீங்கன்னா
விழுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னா எப்படி சொல்றீங்க நீங்க? அது நம்ம வந்து ஆட்கொண்டு நம்மை சிந்திக்க விடாம செய்தா?
கொண்டிருக்கிறது, நாம் போய்கொண்டிருக்கின்றோம், கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு வந்து மிதுன் சொல்ற மாதிரி ஒரு புத்தகத்தை நாம் எடுத்து படிக்கின்ற போது அந்த புத்தகத்தை போய் வாங்குறதுக்கே பல நேரங்கள் ஆகும். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த நூலகத்துல ஒரே இடத்துல வந்து கூகுள்ல போய் தேடணும்னா உடனுக்குடன் அந்த செய்தி கிடைச்சிருங்க ஐயா.
சரி சரி. ஓகே.
நம்ம காரல் மார்க்ஸை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அவர் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா 35 ஆண்டுகளா என்று சரியான ஒரு கணக்கு இருக்கு. ஆனா அந்த 35 ஆண்டுகள் நூலகத்தில் தான் கடித்தார். அதற்கான பரிசு வந்து முதலாளித்துவ பொருளாதாரம் என்ற நூல் கிடைத்தது இல்லை என்று நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு அந்த 35 ஆண்டுகளின் உழைப்பை 30 நிமிடத்துல நம்ம இணையம் கொடுத்து விடுகின்றதே, இதை நாம் என்னவென்று சொல்வோம் ஐயா? நான் இல்லை என்று மறுக்கவே இல்லை.
உண்மைதான். இல்ல இல்ல உண்மைதான்.
ஆனா
ஆனா அதை உருவாக்குறதுக்கு நூலகம் தான் பயன்பட்டது இல்லையா?
நூலகம் தான் பயன்பட்டது. அதுதாங்க அந்த நூலகத்தையே நாங்க உள்ள கொண்டு வந்துட்டோம் இணையத்துக்குள்ள. அவர் அவ்வளவுதான் தேடி போன நூலகத்தை நாங்க உள்ள கொண்டு வந்துட்டோம்.
உள்ள கொண்டு வந்துட்டீங்க,
இன்னைக்கு அந்த 30 நிமிஷத்துல எங்களால உட்கார்ந்த இடத்துல இருந்து அவ்வளவு தரவுகளையும் சேமிக்க முடிகிறது என்று சொல்ல என்னோட கருத்தாக நான் வைக்கிறேன்.
உள்ள கொண்டு வந்து.
அவர் செய்தது வந்து நான் ஏற்புடைய கருத்து.
சிறப்பு சிறப்பு.
அந்த காலகட்டங்களில் அவருடைய உழைப்பினை நாம் வந்து பாராட்டக்கூடிய உழைப்பு. ஆனா இன்னைக்கு அந்த உழைப்பை வந்து நம்ம ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள நம்மளோட விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு அந்த நூலையுமே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இணையத்துல அவர் படித்த நூல்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால இன்னைக்கு நம்ம நீங்க ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த அலைபேசின்னு ஒண்ணு வந்துச்சுங்க. முதல்ல எல்லாம் நாங்க சின்ன வயசுல ரேடியோ தான் கேட்டிருக்கோம். அடுத்த காலகட்டம் என்பது டிவி வந்துச்சுங்க. அதுக்கு அடுத்ததுக்கு அடுத்த இந்த அலைபேசி எல்லாம் வந்துச்சு. ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த டச் போன் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன ஆகுதுன்னா அந்த டிவி கிடையாது, நம்ம வீட்டுல ரேடியோ தேவையில்லை, ஒரு கணிப்பொறி தேவையில்லை, கடிகாரம் தேவையில்லை, அத்தனையும் ஒட்டுமொத்தமாக விழுங்கியது எது என்று சொன்னால் இந்த அலைபேசி. அப்ப அந்த அளவுக்கு ஒரு மனிதர்களோட வளர்ச்சியில, அந்த அறிவு வளர்ச்சியில அலைபேசி இந்த இணையம் தான் துணை புரிகிறது என்று என்னுடைய அடுத்த கருத்தை முன்வைக்கிறேன் ஐயா.
உண்மைதான் உண்மைதான்.
இன்னைக்கு நம்ம என்ன சொல்லி பாத்தீங்கன்னா அந்த தமிழ் இணைய கல்வி கழகம் சொல்லி நம்ம படிப்புக்குரிய விஷயங்களை எல்லாம் அந்த கல்வி கழகங்கள் வந்து நமக்கு பயன்படுத்தி அந்த இணையத்துல இணைய கல்வி கழகம் சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் எவ்வளவோ பல்லாயிரக்கணக்கானோர் பயன்படுகிறார்கள்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இணையத்துல இருக்கின்ற அகராதிகள் எதுவுமே இன்னைக்கு நம்ம தேட வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு நிறைய அகராதிகள் நம்ம கிட்ட இருக்கு. சொற்குவை திட்டங்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்களை நமக்கு எது தருகிறது என்று சொன்னால் நம்ம இந்த இணையம் தான் தருகின்றது. இன்னைக்கு வந்து அந்த இணையத்தோட வளர்ச்சிகளாக பேஸ்புக், ட்விட்டர் நிறைய வந்துருச்சுங்க. அறிவினை பெருக்குவதற்கு நமக்கு இந்த இணையம் தான் துணை.
அம்மா அம்மா வணக்கம். வணக்கம், வணக்கம், வணக்கம். கொஞ்சம் முடிச்சிருங்க.
உங்களுடைய
கொஞ்சம் முடிச்சிருங்க.
எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம நூலக
என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த ட்விட்டர் ஃபேஸ்புக்குன்னு சொல்றீங்களா, அது எந்த அளவுக்கு நம்முடைய அறிவை வளர்க்கிறது?
செய்திகள், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வந்து அந்த இணையத்தினால் வந்த வளர்ச்சிங்க ஐயா.
இன்ஸ்டாகிராம்
அது இன்னைக்கு வந்து
இல்ல அறிவை வளர்க்கறதுக்கு எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு கேக்குறேன்.
நம்ம உடனுக்குடன் செய்திகளை போடுறாங்க. அதுல எந்த செய்திகள் வேணாலும் இருக்கு, கல்வி பற்றிய செய்திகள் இருக்குங்க, விளையாட்டு, நமக்கு எது தேவையோ அதை மட்டும் எழுதுங்க. அதை வந்து தேவையில்லாத செய்திகளும் போடுறாங்க. ஆனா நமக்கு தேவையான செய்திகளும் சொல்லி
வணக்கம்மா. கொஞ்சம் விரைந்து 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 முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நூலகத்தையே நாங்கள் இணையத்தில் கொண்டு வந்துவிட்டோம் என்று சொல்லி இத்தகைய நேரமும் என் உரையை கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அருமையான ஒரு ஒரு எதிர் வாதத்தை வைத்திருக்கிறார்கள். இணையம் என்பது நீங்கள் கல்லூரிக்கு கைபேசி எடுத்து போக வேண்டாம் என்று சொன்ன காலம் போய் கல்லூரியே இன்று கைபேசியில் வந்து விட்டது. நாங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் என்று சொல்லக்கூடிய கல்லூரியை நாங்கள் கைபேசியிலே நடத்துகிறோம், அதாவது இணையத்தின் மூலமாக நடத்துகிறோம் என்ற ஒரு வலிமையான ஒரு ஆமா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
மறைந்த ஒன்றுதான். கொரோனா காலத்துல அந்த இணையம் வாழ வச்சது. ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லி வைக்கிறேங்க.
ஆமா,
நம்ம இன்னைக்கு இணைந்து இருக்கிறது இந்த இணையத்தாலதான், இணைய வழி பட்டிமன்றம் என்பது சொல்லி என்னுடைய கருத்து முன்வைக்கிறேன் ஐயா.
சிறப்பு சிறப்பு. அதே போல் தரவுகளை, நமக்கு வேண்டிய செய்திகளை வெகு விரைவாக நாம் பார்க்க முடிகிறது. 30 ஆண்டு காலமாக காரல் மார்க்ஸ் ஐயா அவர்கள் படித்து தெரிந்த சேகரித்த அந்த அறிவு களஞ்சியத்தை நாங்கள் 30 நிமிடங்களிலே பார்க்க முடிகிறது என்று தங்களுடைய வாதத்தை வைத்திருக்கிறார். வாருங்கள், அடுத்து முனைவர் ஆ மீனா அவர்கள் நூலகமே என்ற தலைப்பில் இதற்கான எதிர்வாதத்தை வைக்க வருகின்றார். முனைவர் மீனா அவர்கள் வாங்கம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களுடன் இனிய தமிழ் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவை விரிவு செய்வதில் இன்றும் என்றும் துணையாய் இருப்பது நூலகமே என்று என் வாதத்தை முன்வைக்கிறேன். இன்று இணையத்தில் பேசிவிட்டு சென்ற என் அதர்மை தோழி, இணையம் இன்று பல இதயங்களை விழுங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற உண்மையையும் அவர்களை அறியாமல் ஒத்துக்கொண்டுதான் சென்றிருக்கிறார்கள்.
தனித்தனி அறைகளில் செல்லிடை பேசியை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆங்காங்கே செல்லிடை பேசிகள் வாயிலாக மக்களுடைய செய்திகள் எல்லாம் மாறுபடுகிறது என்பதை அவர்களாலே ஒத்துக்கொள்ள முடிந்தது. தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்று ஆன்றோர் சொன்னபடி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி என்று பாவேந்தர் சொன்னான் அன்று. அன்று கூறிய நாளிலிருந்து இன்று வரை நூல்களை படித்துத்தான் நாம் அறிவை பெருக்கிக் கொண்டிருக்கிறோம். இணையம் வேண்டுமானால் மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டு வருகலாம். ஆனால் அந்த இணையத்திற்குள்ளே பல இதயங்களும் உள் நுழைப்பதற்கும் செய்திகளை நுழைப்பதற்கும் ஆதாரமாக இருப்பது நூலகம்தான் என்பதை என்னுடைய வாதத்தின் முன் வைக்கிறேன். ஓலைச்சுவடியில் எழுதிய நாள் முதல் இன்றைய தாள்களில் பதியும் எழுத்துக்கள் செய்திகள் வரை நூலகங்கள் தான் முதலில் அதை கொடுக்கின்றது. நடுவர் அவர்களே, இன்று அறிவை தேடி இணையம் சென்றால் மனது அலைபாய்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் நூலகம் அப்படி அல்ல. மன அமைதியுடன் அறிவை தூண்டும். நூலகம் சென்றால் தேவையான நூல்களை எடுக்க எடுக்க எந்த தடையும் இல்லை. என் மாற்றணி தோழமை சொன்னது போல அங்கு இணையத்துக்குள் செல்ல வேண்டுமானால் அடையாள அட்டை தேவை.
<laughs>
இணையத்திற்கு தீனி போட வேண்டும்.
ஆமா.
மின்சாரம் இருந்தால்தான் நீ படிக்க முடியும். ஆனால் சூரிய ஒளி இருந்தாலே நாங்கள் படிப்போம் நூலகத்தினுடைய துணை கொண்டு.
<chuckles> ஆஹா, ஆஹா.
நூல்களிலே நூலகத்திற்குள்ளே சென்றால் எந்த ஒரு அடையாள அட்டை இல்லாவிட்டாலும் நீ நூலகம் திறந்தது முதல் மூடும் வரை இருந்து படிக்கலாம். இணையத்தில் அப்படி அல்ல. இணையத்திற்கு தேவையானது இல்லாவிட்டால் நம்மை படிக்க அது அனுமதிக்காது. இன்று அரசாங்கம் ஏகப்போகமான நூல்களை எல்லாம் நூலகங்களில் அழகான அறிவு பெட்டகங்களாகி அடுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த இணையத்தை நாடக்கூடிய இதயங்கள் தான் அதை சென்று சந்திக்க மறுத்து கொண்டு வருகின்றன. அறிவு மையத்தை திறந்திருக்கிறார்கள். இங்கு ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லாமல் எந்த ஒரு மடிக்கணினியோ அல்லது செல்லிடை பேசிகளோ நம் கையில் இல்லாவிட்டாலும் நூல்களை சென்று அருமையான அறிவினை பெற முடிவதற்கு நூலகம்தான் சான்றாக இருக்கு.